ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் இடிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே எந்த கிரகங்களின் ஆதிக்கத்தில் அந்த ஜாதகன் செயல்படுகிறான்? 12 ராசிகள், 9 நட்சத்திரங்கள். இதை என்ன சொல்ல வரணும்னா, எந்த கிரகங்களின் எந்த நட்சத்திரங்களில் ஒரு ஜாதகன் இயங்குகிறான். இப்போது கிரகங்கள் எல்லாமே சுபத்தன்மை பெற்றவையா, எல்லாமே அசுபத்தன்மை பெற்றவையா அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு. அப்போது இது பொதுவான ஒரு கேள்வி. ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே உள்ள கிரகங்களின் நிலைகளை பொறுத்து இவை அசுபத்தன்மை பெற்றவையா சுபத்தன்மை பெற்றவையா நாம் ஜாதகத்தை ஆராயும் போது மட்டுமே நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ அந்த ஜாதகன் பிறந்த இதை நாம் எப்படி அறிவது அப்படின்னா, அவர் என்ன கிழமையில் பிறந்திருக்கிறார் ஃபஸ்ட்டு அதை ஆராயணும். அவர் என்ன கிழமையில் பிறந்திருக்கிறாருன்னு தெரியணும். அதே போல் லக்னம் நின்றது, எந்த ராசியில் லக்னம் நின்று இருக்குது, எந்த ராசியில், அதாவது சந்திரன் எங்கே இருக்கார், சந்திரன் நின்றது ராசி. அப்போது ராசிக்குரியவர், லக்னத்துக்குரியவர், ராசிநாதன் நின்ற நட்சத்திரம், லக்னம் நின்ற நட்சத்திரம், லக்னத்தை பார்க்கும் பாவகங்கள், பார்க்கும் காரகங்கள், பார்க்கும் கிரகங்கள், ராசியை பார்க்கும் கிரகங்கள். அதே போல லக்னம் நின்ற நட்சத்திரநாதன் யாரோ அவர் பார்க்கின்ற கிரகங்கள், நிற்கின்ற கிரகங்கள், சந்திரன் நின்ற நிற்கின்ற கிரகங்கள், நட்சத்திரங்கள், அவைகளில் நிற்கின்ற கிரகங்கள், நட்சத்திரங்களிலே நிற்கின்ற கிரகங்கள் எப்படி அவருடைய ஜாதகத்தில் பார்க்கணும். இப்படி இருந்தால் லக்னம், ராசி, ராசிக்கு இடம் கொடுத்தவர், லக்னம் நின்ற நட்சத்திரம் அதற்கு இடம் கொடுத்தவர், லக்னத்திற்கு இடம் கொடுத்தவர், இவர்களின் இவர்களை பார்க்கும் கிரகங்கள் எந்த பாவகாதிபதி தொடர்பு கொள்கிறாரோ, குழம்புது என்னதான் பேச வர்றாரு என்னதான் பேசி நிற்கிறாருன்ற மாதிரி இருக்கும். லக்னம், லக்னம் நின்ற ராசிநாதன், சந்திரன் நின்ற ராசி எதுவோ, அவர் என்ன சாரத்தில் நிற்கிறாரோ அந்த லக்னத்தையும் ராசியையும் பார்க்கும் காரகங்கள், பார்க்கும் கிரகங்கள் எவையோ, அவர் எந்த நிலைமையில் உள்ளாரோ அதற்கு ஏற்றது போலத்தான் ஒருவருடைய ஜாதகத்திலே ஆதிக்கம் பெறும் கிரகம், ஆதிக்கம் பெறக்கூடிய கிரகங்கள் அவைதான் ஒரு ஜாதகனுக்கு அப்படின்னு சொல்லுது. சரி, புரியல. உதாரணம் சொல்லணும், அப்போ தான் புரியும். அப்போது ஒருவர் பிறந்த கிழமை திங்கட்கிழமை, ஒருவர் பிறந்த லக்னம் ரிஷிபம், நட்சத்திரம் ரோகிணி, லக்கினம் துலாம் நின்ற நட்சத்திரம் விசாகம் என்றால் சந்திரன், சுக்கிரன், குரு இந்த கிரகங்களின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டு அந்த ஜாதகன் இயங்குவான் அப்படின்னு சொல்லலாம். அந்த கிரகங்களின் ஆதிக்கத்துட்பட்டுத்தான் இந்த ஜாதகர் ஜனனம் எடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ஜனனம் எடுத்திருக்கிறார் அல்லது இயங்குவார், இதுவும் சொல்லலாம். இப்படி எந்த கிரகம் ஒரு ஜாதகனுக்கு ஆதிக்கம் பெறுகிறதோ, எதை நோக்கி இவர் இந்த பூ உலகில் தோன்றியிருக்கிறாரோ, எந்த கிரகங்களின் ஆதிக்கத்தில் தோன்றியிருக்கிறாரோ அந்த தன்மைகளே தான் அந்த ஜாதகரிடம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதாவது இந்த கிரகங்களின் ஆதிக்கத்திற்குட்பட்டு பலன்கள் நடக்கும். அவை அஸ்தமனமா, நீசமா, பகை பெற்ற கிரகங்களா, அவை பார்க்கும் கிரகங்களா, இவையெல்லாம் நாம் ஜாதகத்தில் ஆராயணும். உதாரணம், ஜாதகன் பிறந்த கிழமைநாதன் சந்திரன், ஜாதகன் பிறந்த நட்சத்திரநாதன் சந்திரன், ஜாதகர் பிறந்த ராசிநாதன் சுக்கிரன், ஜாதகரின் லக்கினநாதன் சுக்கிரன், ஜாதகரின் லக்னம் நின்ற நட்சத்திரநாதன் குரு பகவான். இப்படி பார்க்கும்போது எப்படி இருக்கும்? சந்திரன், சுக்கிரன், குரு இந்த மூன்று கிரகங்களின் ஆதிபத்தியத்திலே தான் பலன்கள் அந்த ஜாதகனுக்கு நடக்கும். அந்த கிரகங்களின் பாவகத்தில் பாவகம் அல்லது காரகங்களின் மூலமாகவே அந்த காரகத்துக்கேற்றது போலத்தான் அந்த ஜாதகன் இயங்குவான் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். இவர்களோடு ஒரு கேள்வி, குறுக்கு கேள்வி ஒன்று வரும், கேட்பாங்க. சரி, நல்லது நடக்கும். அப்போ ராகு கேதுக்கள் தொடர்பு பெற்றால் அல்லது இணைந்தால், பார்த்தால், தொடர்பு பெற்றால் அப்போ எப்படி நடக்கும்? காரகங்கள் பாவகங்கள் எப்படி நடக்கும் அப்படின்னா, அவர்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்தோமானால் நமக்கு விளக்கமாக பதில்கள் கிடைக்கும். இவர்கள் தொடர்பு பெற்றால், அசுப கிரகங்கள் தொடர்பு பெற்றால் எப்படி இருக்கும் அப்படின்னா, இது எப்படி அறிவு? தசாபுத்தி இருக்கா, கிளம்பிருச்சா, முன்னாடி வருமா, அல்லது நடைமுறையில் உள்ளதா, இதிலே ஆராய்ந்தால் மட்டும்தான் நமக்கு புள்ளி விவரமான விளக்கங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்படி எந்த கிரகங்களின் அடிப்படையிலே ஒரு மனிதன் தோன்றி இருக்கிறான், எதை சார்ந்து அந்த ஜாதகன் பிறந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி இந்த மேற்கூறிய விஷயங்களின் மூலமாக நாம் அறியலாம், தெரிந்து கொள்ளலாம். வணக்கம்.